விவசாயிகளோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வளரவே இல்லை. இப்போ இந்த கண்காட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எங்கிட்ட வந்து வருத்தமாக பேசுவாங்க. எப்படி பேசுகிறாங்க அப்படின்னா, எங்கெங்க விவசாயம் நல்லா இருக்குது, எங்களோட வாழ்க்கையே உயரலை அப்படின்னு கஷ்டப்படுவாங்க. நான் ஒன்றே ஒன்று உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள்லாம் இல்லைன்னா நாங்கள்லாம் இந்த இடத்துல இந்த மிஷின் எப்படி விற்க முடியும்? இந்த இயந்திரங்கள் விற்கிறதுக்கு, நான் இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிறதுக்கு, இவ்வளோ சம்பாத்தியம் பண்ணுறதுக்கு காரணமே விவசாயிகளாகி நீங்கள் தான். நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா லட்சம் இல்லை கோடிக்கணக்கில் சம்பாதிக்க முடியும். சரிங்களா? அதனால் நீங்கள் முடிவு பண்ணி அரசாங்கத்தோட திட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க. விவசாயிகளோட வாழ்க்கை நிச்சயமாக மாறும். எப்பொழுது? நீங்கள் மாற்றி சிந்தித்தால் மட்டுமே. Agriculture is not a business, agriculture is a life. விவசாயம் என்பது தொழில் அல்ல, விவசாயம் என்பது வாழ்வியல். பயிர் தொழில் என்பது தொழில் அல்ல, பயிர் தொழில் என்பது வாழ்வியல்.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் நடக்கக்கூடிய Agri எக்ஸ்போவில் தான் இருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்டெக் நிறுவனம் அங்கே தான் வந்திருக்கோம். சார் பற்றி, எம்டி சார் பற்றி சொல்லணும்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வருஷத்தில் அவர் எந்த மாதிரியான மிஷின்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காரு. இவரை பற்றி சொல்லணும்னா, ஒரு கிராமத்தில் இருக்கவங்க விவசாயம் பண்ணுறாங்கன்னா அவங்க விவசாயம் பண்ணக்கூடிய பொருட்களை வந்து அவங்களே மதிப்பு கூட்டி அவங்களே ஒரு தொழில் ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் வந்து ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இன்றைக்கி வந்து வில்லேஜில் இருக்கட்டும், சிட்டியில் இருக்கட்டும், முக்கியமாக லேடிஸ் வந்து வீட்டிலே இருக்கக்கூடாது, அவங்களுக்கு ஒரு தொழில் வாழ்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இவரோட ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மானிய விலையில வந்து கொடுக்குறாரு. இப்போ உங்களுக்கு சப்சிடின்னு வரப்ப உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கம்மியாகும். ஸோ அதெல்லாம் இவர் எப்படி இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த எம்டி சாரை வந்து சந்திச்சு கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நான் எப்படி விளம்பரம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா, நீங்கள் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு சிறந்த வழி இருக்குது. என்ன அப்படின்னா, கூடுதலாக அஞ்சு ரூபா செலவு பண்ணிங்கன்னா போதும். கூடுதலாக அஞ்சு ரூபா செலவு பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய பாரம்பரியம் என்னைக்கு மாறிடலாம். எப்படின்னு சொன்னால், நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் வந்து ஒரு லிட்டர் நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்குவீங்க. ஒரு நாலு பேர் உள்ள குடும்பத்துக்கு அறநூறுவாய்க்கு நாலு லிட்டர் வாங்கணும்னா, நம்ம பாரம்பரிய எண்ணெய் நாலு லிட்டர் வாங்கினீங்கன்னா வெறும் ஆயிரத்தி இரநூறுவா தான். நாலு லிட்ரு, ஒரு லிட்டரு முந்நூறுவானா. அப்போ ஆயிரத்தி இரநூறு கழித்தல் அறநூறுவா போட்டிங்கன்னா மீதி அறநூறுவா வரும். இந்த அறநூறுரூவா நாலு பேருக்கு நம்ம வகுத்தோம் அப்படின்னு சொன்னால் நூற்றம்பது ரூபா ஒரு மாதத்துக்கு. இந்த நூற்றம்பது ரூபாயை ஒரு மாதத்துக்கு வகுத்தோம் அப்படின்னா வெறும் அஞ்சு ரூபா தான் வரும். அப்போ அஞ்சு ரூபாயில் நீங்கள் வந்து ஆரோக்கியத்தை வாங்கிடலாம். இதை நீங்கள் தயவு செஞ்சு சரியாக புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நான் பல வீடியோக்களில் சொல்கிறது தான் என்னோடய சேனலில், இந்த சேனல் மூலம் நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் வந்து எத்தனையோ ஒரு நாளைக்கு நீங்கள் செலவு பண்ணுறீங்க, இந்த எண்ணெய்க்கு நீங்கள் வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா வெறும் அஞ்சு ரூபா தான் நீங்கள் கூடுதலாக செலவு பண்ண போகிறீங்க. நான் உங்களை வந்து நூறுரூவா இரநூறுவா முந்நூறுவாலாம் செலவு பண்ண சொல்ல, ஒரு நாளைக்கு வெறும் அஞ்சு ரூபா நீங்கள் கூடுதலாக செலவு பண்ணி நம்ம பாரம்பரிய எண்ணெய்க்கு மாறுவதன் மூலம் நீங்கள் ஆரோக்கியமாக வாழலாம். சரிங்களா? நம்ம வாங்க, இந்த கண்காட்சியில் வச்சிருக்கிற எல்லா மிஷினுமே வந்து உங்களுக்கு என்னென்னா அரசு மானியம் இருக்குது. அரசு மானியம்னா தமிழ்நாடு அரசோட மானியமும் இருக்குது, ஒன்றிய அரசோட மானியமும் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட மானியமும் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்டோட மானியமும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இருபத்தி அஞ்சுலேருந்து அறுபது சதவீதம் வரைக்கும் மானியம் இருக்குது. இது எப்பேற்பட்ட மானியம் அப்படின்னு சொன்னால், ஒரு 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 படித்த இளைஞர் இருக்கார், அவருக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய முதலீட்டில் வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் பிஎம்எஃப்எம்இ அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் இருக்குது. இன்றைக்கி இந்தியா முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கீம் தான் வந்து ரொம்ப பிரபலம். அந்த ஸ்கீமில் Prime Minister Formalisation of Micro Food Enterprises அப்படி தான் அந்த அந்த ஸ்கீமோட பேர். பிரதம மந்திரி உணவு பதப்படுத்தல் சிறு குறு தொழில் முறைப்படுத்தும் திட்டம். அந்த திட்டத்தில் நீங்கள் வந்து ரெண்டு லட்சத்துலேருந்து ரெண்டு கோடி ரூபா வரைக்கும் கூட நீங்கள் கடன் வாங்கலாம். அந்த திட்டத்தில் பத்து லட்சம் ரூபா வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் முப்பது லட்சத்துக்கு லோன் எடுத்தால் பத்து லட்சம் ரூபா மானியம் கொடுப்பாங்க. நீங்கள் ரெண்டு லட்சத்துக்கு லோன் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் எழுபதாயிரம் ரூபா மானியம் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அரசாங்கம் வந்து தயாராக இருக்குது இன்றைக்கி தொழில் தொடங்குறதுக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, படிச்சுட்டு வேலை இல்லை அப்படின்லாம் கஷ்டப்பட தேவையில்ல. அரசாங்கம் வந்து உங்களுக்கு லோன் கொடுக்குது. சரி, இந்த லோனை எப்படி வாங்கணும் அப்படின்னு சொன்னால், உங்கள் பக்கத்தில் உள்ள டிக்குக்கு போகணும், மாவட்ட தொழில் மையத்துக்கு. அந்த மாவட்ட தொழில் மையத்தை டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரியல் சென்டர், மாவட்ட தொழில் மையத்துக்கு போனீங்க அப்படின்னா அங்கே வந்து டிஆர்பி அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், டிஸ்ட்ரிக்ட் ரிசோர்ஸ் பர்சன். அவர் வந்து உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்காரு. எதுக்கு? லோன் கொடுக்கறதுக்கு. லோன், அந்த லோன் கம் சப்சிடி, அதாவது முப்பத்தஞ்சு சதவீத மானியமும் இருக்குது, தொண்ணூறு சதவீத கடனும் இருக்குது. நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் உள்ள தொழில் மையத்துக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து அவங்க எல்லா தகவலும் கொடுப்பாங்க. அதை அந்த தகவலை கேட்டு நீங்கள் நம்ம கம்பெனிக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து கொட்டேஷன் கொடுப்போம். அந்த கொட்டேஷனை கொண்டு போயிட்டு நீங்கள் பேங்க்கில் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் லோன் கொடுப்பாங்க. டிக்கு வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் மானியம் கொடுக்கும். இது சம்மந்தமாக வந்து பல வீடியோக்கள் வந்து யூடியூப்பில் இருக்குது, இன்ஸ்டாகிராமில் இருக்குது, ஃபேஸ்புக்கில் இருக்குது. நான் மட்டும் சொல்லலை, நிறைய பேர் சொல்கிறாங்க. சரிங்களா? தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வாங்க, நம்மளுடைய ப்ராடக்ட் பார்க்கலாம். இது வந்து எள்ளு சலிக்கிற மிஷினு, கடலை சலிக்கிற மிஷினு, தானியங்கள் சலிக்கிற மிஷினு, டீ ஸ்டோனர்னு சொல்லுவாங்க. இது வந்து கடலை உடைக்கிற மிஷினு, கடலையை உடைச்சி நாலாக பிரித்து கொடுத்துரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இரும்பு செக்கு, இருபது கிலோ இரும்பு செக்கு. இந்த இயந்திரத்தில் வந்து நூற்றுக்கணக்கான எண்ணெய் வகைகள் அரைச்சிக்கலாம். சரிங்களா? நீங்கள் மக்கள்லாம் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும்.
விவசாயிகளோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வளரவே இல்லை. இப்போ இந்த கண்காட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எங்கிட்ட வந்து வருத்தமாக பேசுவாங்க. எப்படி பேசுகிறாங்க அப்படின்னா, எங்கெங்க விவசாயம் நல்லா இருக்குது, எங்களோட வாழ்க்கையே உயரல அப்படின்னு கஷ்டப்படுவாங்க. நான் ஒன்றே ஒன்று உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள்லாம் இல்லைன்னா நாங்கள்லாம் இந்த இடத்துல இந்த மிஷின் எப்படி விற்க முடியும்? இந்த இயந்திரங்கள் விற்கிறதுக்கு, நான் இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிறதுக்கு, இவ்வளோ சம்பாத்தியம் பண்ணுறதுக்கு காரணமே விவசாயிகளாகி நீங்கள் தான். நீங்கள் சிந்திக்கணும். என்ன சிந்திக்கணும்னு கேட்குறீங்களா? இப்போ பாருங்கள், இந்த மிஷின்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் வந்து விவசாயம் பண்ணுறீங்க, கடலை, எள்ளு, கொட்டமுத்து, இந்த மாதிரி தேங்காய், இதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த பொருளெல்லாம் இப்போ இந்த இருக்கு கடலை, இது கடலையே உடைக்கும், சலிச்சு கொடுக்கும். இது கடலையே எள்ளை தானியங்களை சலிக்கும். இந்த காரியத்தை நீங்களே பண்ணி இந்த மிஷினில் எண்ணெய் ஆட்டலாம். இப்போ மூணு விஷயமும் இங்கே இருக்குது. இந்த கடலை நீங்கள் வந்து தயாரிக்காட்டிட்டுனா என்ன ஆகும்? இந்த கடலையை, எள்ளை, தேங்காயை, கொட்டமுத்தை, கடுகை, இந்த மாதிரி தானியங்களில் விவசாயிகளாகிய நீங்கள் தயாரித்து கொடுக்கலன்னா நாங்கள் எப்படி மிஷின் தயாரிக்க முடியும்? அதை வாங்கிட்டு போயிட்டு எப்படி இன்னொருத்த வளருவாங்க? அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, அரசாங்கம் வந்து பல திட்டங்கள் மூலம் இருபத்தஞ்சிலிருந்து அறுபது சதவீதம் வரைக்கும் மானியம் கொடுக்குது. அந்த மானியத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் விவசாயி கம் தொழில் முனைவோரும் ஆயிடலாம். விவசாயமும் நீங்கள் செய்யலாம், நீங்கள் தொழிலதிபரும் ஆகலாம். ஏன்னா இப்போ நாங்கள் எங்களை மாதிரி உள்ளவங்க உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு நாங்கள் மதிப்பு கூட்டு பொருளாக்கி நாங்கள் வந்து சம்பாதிக்கிறோம். என்னை கூட கமெண்ட் பண்ணுவாங்க, நீங்கள்லாம் விவசாயி பேரை சொல்லிட்டு நீங்கள் பெரிய ஆளாகிறீங்க அப்படிங்கிறாங்க நிறைய பேர் கமெண்டில். நான் என்ன பண்ண, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ரெண்டு கண்கள் மாதிரி, ரெண்டு ரயில் தண்டவாளம் மாதிரி. எப்படின்னா, ஒரு விவசாயி உற்பத்தி பண்ணுறக்கூடிய பொருளை இன்னொருத்தர் வந்து வாங்கிட்டு அதை சந்தைப்படுத்தலைன்னா விவசாயி எங்கே போயிட்டு விற்பாரு? அப்போ நாங்களும் முக்கியம் தானே. எந்த அளவுக்கு விவசாயி நீங்கள் செய்கிறீங்களோ, விவசாயம் செஞ்சு பயிர் தயாரிக்கிறீங்களோ, உற்பத்தி பண்ணுறீங்களோ, அந்த பொருளை எங்களை மாதிரி உள்ளவங்க வாங்கலைன்னா நீங்கள் நீங்களும் அதை விற்பு விற்று சம்பாத்தியம் பண்ண முடியாது. அப்போ ரெண்டு பேருமே முக்கியம். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாத்தினாலையும் பண்ண முடியாது. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க கட்டாயமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட பொருளை நீங்களே மதிப்பு கூட்டுங்க. இப்போ கடலை மட்டும் நீங்கள் உற்பத்தி பண்ணீங்க அப்படி கடலை உற்பத்தி பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. கடலையை வந்து கடலை உங்ககிட்ட இருக்குது, செக்கு வாங்கிட்டீங்கன்னா எண்ணெய் ஆட்டிடலாம். இந்த இது இந்த மெஷினு டிகாடிகேட்டர் வாங்கிட்டீங்கன்னா கடலை உடைச்சிடலாம். அப்போ எல்லாமே உங்களுக்கே கிடைச்சிரும்.
நீங்கள் வந்து பொட்டு விற்கலாம், கடலையில் பொட்டு விற்கலாம், எண்ணெய் விற்கலாம், புண்ணாக்கு விற்கலாம். அந்த புண்ணாக்கை உரத்துக்கும் தூள் பண்ணி உரத்துக்கும் விற்கலாம், புண்ணாக்கை மாட்டுக்கும் விற்கலாம், இன்னும் கோழி தீவனம் எல்லாத்துக்குமே பயன்படுது. அப்போ எல்லா லாபமும் உங்களுக்கு. நீங்களே உழுகுறீங்க, நீங்களே விதைக்கிறீங்க, நீங்களே அறுவடை பண்ணுறீங்க, நீங்களே அதை மதிப்பு கூட்டு பொருளாக்குறீங்க. இத்தனை சம்பவம் சேரும்போது நீங்கள் எவ்வளோ பெரிய ஆக முடியுமாருங்க? எங்களை விட பெரிய ஆளாகலாம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், அரசாங்கத்துடைய மானியத்தை பயன்படுத்தி, சரிங்களா, உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் கவலையே பட தேவையில்ல, கிடைக்குமா கிடைக்காதா அப்படிலாம் கிடையாது. நாங்கள் மானிய திட்டத்தில் மூட இது வரைக்கும் ஆயிரத்துக்கு மேற்பட்ட இயந்திரங்கள் விற்றுருக்குறோம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், இதை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க. இன்னமும் சரி, நாங்கள் வளரலை, நாங்கள் பண்ணணும், நாங்கள் க கஷ்டப்படுறோம், அந்த மாதிரிலாம் நீங்கள் துன்பப்பட்டுட்டுலாம் துயரப்பட்டுட்டுலாம் இருக்க தேவையில்ல. நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா லட்சம் இல்லை கோடிக்கணக்கில் சம்பாதிக்க முடியும், சரிங்களா? அதனால் நீங்கள் முடிவு பண்ணி அரசாங்கத்தோட திட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க, சரிங்களா? முக்கியமாக உங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு மிக்க நன்றி சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வருத்தப்படாதீங்க, உங்களோட வாழ்க்கை நிச்சயமாக மாறும். ஆனால் யாரோட வாழ்க்கை நான் சொல்கிறது? விவசாயிகளோட வாழ்க்கை.